Hello friends, welcome to Renu's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்காய் பொரி குழம்பு. வாங்க, என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை இந்த பொரி குழம்புக்குன்னு பார்க்கலாம். முருங்கைக்காய் எடுத்திருக்கேன் நான். ஒரு ஒரு ஏழு எட்டு முருங்கை முருங்கைக்காய் நிறையா இருக்கணும் அதில், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு ஏழு எட்டு முருங்கைக்காய் பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் உரித்து வச்சுருக்கேன். தக்காளி மூணு தக்காளி, நம்ம புளி சேர்க்க போகிறது கிடையாது இந்த குழம்புக்கு. ஸோ வந்து தக்காளி மூணு மூணு தக்காளி. கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். பாத்திரம் வச்சுருக்கேன் குழம்பு தாளிக்கிறதுக்கு. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கா எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சோன்னே பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம், இதோடைய கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி வதங்குது. ரொம்ப வதங்க தேவையில்லை குழம்புக்கெலாம், கொஞ்சம் வதங்கினா போதும். இந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். இந்த நேரத்தில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது மாதிரி வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள், முருங்கைக்காய்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்புல. நம்ம எப்பவும் புளி போடுவோம் இல்லைங்களா, இது புளி போடாமல் செய்கிறது. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷம்.
பாருங்கள், ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டேன் பாருங்கள். நல்லா முருங்கைக்காய் வதங்கிடுச்சு. நல்லா பச்சை வாசம்லாம் போயிடும் இது அது மாதிரி வணக்கிட்டாக்கா. இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு, குழம்புக்கு எவ்வளோ காய் நம்ம வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு. மொதல் வெங்காயம் தக்காளிக்கு இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய், இது குழம்பு மிளகாய் தூள் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகிறதுக்காக ஒரு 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 ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த காய் நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த குழம்பு நல்லா முருங்கைக்காய் வெந்து வரணும். இப்போ அது வரைக்கும் நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஈஸிங்க, நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள் நீங்கள். இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் காய் நல்லா வேகட்டும், குழம்பு கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் கூட நம்ம பார்த்துக்கலாம். மூடி வச்சிடலாங்க. கொஞ்சம் அந்த பொரி குழம்புக்கு தேவையானது முக்கியமாக வந்து தேங்காய், பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் ஒரு முக்கால் ஸ்பூன் இது மாதிரி இந்த அளவு எடுத்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் பெருஞ்சீரகம் போட்டு வச்ச அந்த குழம்பு. ஸோ நான் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம இப்போ முருங்கைக்காய் நல்லா வெந்திருக்கான்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்படி அமுங்குனாக்கா உடச்சிட்டு வருது பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம், மாவு மாதிரி. இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு காரம் இதெல்லாம் பார்த்துக்குங்க. செக் பண்ணிவிட்டு உப்பு வேணுன்னா போட்டுக்குங்க, தேவை போதும்னா விட்டுருங்க. இந்த நேரத்தில் நம்ம காய் வெந்தோன்னா நம்ம என்ன செய்யணும்னா, அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள் பெருஞ்சீரகம், தேங்காய் பெருஞ்சீரகம் இது இதை வந்து நம்ம இதில் கலந்து வந்து ஊற்றிக்கலாம் மிக்ஸை. பாருங்கள், தேங்காவை நல்லா ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி, அதிகபட்சமாக போனால் ரெண்டு கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், ரெண்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. பாருங்கள், முருங்கைக்காய் மாதிரி மிதந்து வெ மிதக்குதுனாவே நல்லா முருங்கைக்காய் வெந்துருச்சுன்னு தான் அர்த்தம். நம்ம இந்த நேரத்தில் குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். முருங்கைக்காய் பொரி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், முருங்கைக்காய் பொரி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக இருக்கும். வெறும் முருங்கைக்காய் தான் போட்டிருக்கோம், வேறு எதுவும் போடலை. அவரைக்காய் கூட போட்டு செய்யலாம். நான் வெறும் முருங்கைக்காய் மட்டும் போட்டு செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், ஈஸியாக இருக்கும். புளிகளி எதுவும் கரைச்சத்தனை டக்குன்னு தாளித்து விட்டுறலாம். ஓகே, நம்ம புது ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.